அதே மாதிரி வேற யாராவது பாருங்க தாழ்த்தியில யாரும் சொல்லலாம் தாழ்த்தியில யாரும் சொல்றோம் நாளைக்கு நம்மதே சொல்றோம் அவ்வளவுதான் தாழ்த்திக்கவே இல்லைங்க தெரியல ஒரு சீன் பயமா காமிச்சிருக்கேன் ஒரு பெரிய மனு தாவடிக்க இன்னொரு படத்துல வந்து ரெண்டு தலைவர்களை கம்மி இறந்து போயிட்டாங்க ரெண்டு பேரும் முதலமைச்சர் ரெண்டு பேருமே ஜாதியை வளர்த்தவங்கதானே

புரியல என்ன இது என்ன அர்த்தம் நம்மள எல்லாரும் படங்கள் என்ன பண்ணா ஆண்கள் தான் ஜாதியை வளர்க்கறது வளர்க்கறதுன்னு சொல்லுவாங்க நம்மள அறியாமலே பெண்கள் மூலியமா நிறைய ஜாதி கடத்தப்படுது அது அவங்களுடைய நம்ம அறியாமலே கடத்த போடும் பெண்கள் மூலியமாவே நிறைய ஜாதி கடத்த போடுறது கிராமம் அதை பதிவு பண்றதுக்காக தான் அதை வச்சு நீ என்னதான் இது பண்ணாலும் என் கிராமத்துல ஏன் இப்படி என்னை என்னை குணப்படுத்தின அப்படின்ற ஒரு இதுதான் அந்த அந்த காவி கலரை பத்தில சூரியன் உதயம் வந்தார்

அந்த கிராம மக்கள் ஃபுல் சப்போர்ட் தான் பண்ணாங்க அதாவது காலனி பகுதியாக காட்டியிருக்கோம் இல்லையா அது ஒரிஜினல் காலனி அந்த மக்களே நடிச்சிருக்காங்க இது மறைமுகமாக அந்த ரெண்டு கேஸ்ட் ஆட்கள் சொல்லிப்போமோ இல்லையா அதை நடித்தவங்க ஆப்போசிட் கேஸ்டோட தான் நடிச்சிருப்பாங்க அவங்களாவே ஸோ அதனால எங்க கிராமங்கள்ல அந்த மக்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுங்க இது தயாரிப்பாளர் உங்கள் சப்போர்ட்டுக்காக தான் டைரக்டர் டைரக்டர் அனைவருக்கும் வணக்கம் நாளை நம்பதி திரைப்படம் ஸ்ரீ துர்கா கிரீஷ்மூதி சார் ஃபஸ்ட்டு படம் இந்த படம் ஒரு அரசியல் விழிப்புணர்வு பற்றிய படம் உனக்கான அரசியலை நீ தேர்ந்தெடுக்காவிட்டால் நீ வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவாய் அப்படின்ற ஒரு லெலினோட வரிகள் தான் இந்த படத்தோட கதையை இந்த படத்துக்கு இந்த கதையை எனக்கு இயக்கத்துக்கு வாய்ப்பு கொடுத்த எங்கள் அண்ணன் தயாரிப்பாளர் ரவீணனுக்கு நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் அப்புறம் இந்த படம் இவ்வளோ தூரம் வெளிவரதுக்கு காரணமான தனஞ்சயன் சார் அவர்களுக்கும் சிவா சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் எல்லாரும் நீங்கள் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணு கேட்குறேன் நன்றி வணக்கம் படத்தோட மியூசிக் டைரக்டர் கிருஷ்ணன் வணக்கம் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் என் ஃபஸ்ட்டு மூவி அப்புறம் இந்த ப படத்தை எல்லாருமே தேட்டரில் போய் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்க அதுக்கப்புறம் எனக்கு வாய்ப்பு கொடுத்த என் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் சார்ருக்கு நன்றி என்னை நம்பி கொடுத்தாரு நான் அந்த பெஸ்ட் எனக்கு கொடுத்துருக்கேன் அதுக்கப்புறம் ஆனால் எல்லாருமே மூவியை வந்து தேட்டரில் பண்ணுங்க பாருங்க சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி சார் கொதே சத்தமா பேசினா சவுண்ட் கராகே ஆனா ஆப் பண்ணி சுத்தி பாரு இது வரி வேல்வ மடல் கல்ல தட்டிடுமா யாராவது போய் சொல்றோம் நீங்க தான் முடி பண்ணனும் ஃபர்ஸ்ட்லாம் அப்போ ஓகே எல்லாத்தையும் கட் பண்ணி தந்துட்டு ஒரு சின்ன சின்ன வணக்கம் வணக்கம் நான் அந்த படத்துல பெருமாள் நடிச்சிருக்கேன் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு கதிரேசன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு நல்ல படத்தை எடுத்த ப்ரொடியூசருக்கும் எனது மனமார்ந்த நன்றி இந்த படத்தை பாத்தீங்க நீங்க எல்லாரும் இந்த படம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் அடுத்த கட்டத்துக்கு இந்த படத்தை எடுத்துக்கொண்டு சேருங்க தூங்கி ஏந்திரிச்சு படுக்க போகிறவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரசியல் இருக்குது நம்ம நாட்டில் நாம் வாழ்கிற இடத்துல தெருவில் போயிட்டு ஒரு தண்ணி பானை வச்சு தண்ணி ஊற்றினா கூட அதை நீ வைக்கக்கூடாது நீ ஏன் வைக்கிற அப்படின்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க நான் இருக்கிற இடத்துல ஒரு நட்டேன் அது நீங்கள் வைக்கக்கூடாதுங்க அப்படின்னாங்க அப்போ தெரியுது ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு அரசியல் இருக்குது அப்படின்றது இந்த படத்தை கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போங்க இது உங்கள் கையில் தான் இருக்குது ஊரம ஊடக பிரமாக்கள் நீங்கள் தான் நீங்கள் தான் எங்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் என்னோட நான் இந்த இந்த படத்துல வந்து இந்துன்ற கேரக்டர்ல பண்ணிருக்கேன் இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க டேரக்டர் ரொம்ப நன்றி சொல்றேன் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணிருக்கேன் பட் ஆனா அது மக்கள் தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும் படத்தை பார்த்துட்டு உங்களோட சொல்லுங்க நன்றி ஒரிஜினல் நேம் சோனியா

அதுக்காக தான் அந்த அந்த கேரக்டர் அந்த ஒரு யோசனை பண்ணி அப்படி ஒரு ஐடியா பண்ணுச்சு அதுவும் பிடிச்சமான விஜய் சாங்கு அஜித் சாங் போட்டால் தன்னை போல் அவங்க ஆட்டத்துக்கு மக்கள் எதை யோசிக்க மாட்டாங்க சின்ன குழந்தை மேலே வருவாங்க சின்ன குழந்தை வந்து அதை தேடி அம்மா அப்பாக்கள் வந்துடுவாங்க இல்லையா அந்த பிளான்ல தான் அவர் கூட்டம் வச்சுக்கிறக்கா அப்படி ஒரு ஐடியா பண்ணார் இப்போ ஆணவ கொலைகள் ஆகிடுச்சுங்களா அப்படிலாம் இந்த படம் எடுத்து நாங்கள் வந்து முன்னாடி எடுத்துட்டோம் ஆணவக்குலை இப்போல்ல எப்போவுமே காலமாக நடந்துகிட்டு தான் இருக்கு நாட்டுல எவோ நல்ல கதைகள் இருக்கு நீங்க சினிமா